காதல் கொண்டவன் சிவன், அவன் எனது என்று அவனே இயங்கினான். அது அன்புக்கு என்றுதான் அறிந்தேன். அன்பு செய்தேன் வந்து விழுந்தான் என்னில் மயங்கியே போனான். அவன் காதலும் எனதாகியதே என்னவன் என் அண்ணாமலையானே. சிவம் இல்லாது உலகம்தான் ஏது, யான் இல்லாது சிவமும் தான் ஏது, சிவம் இல்லாது யானும் இல்லை, இரண்டு பேரும் சேர்த்ததுவே உலகம். சிவமே என்னை பிரியாதிரு, யானோ உன்னை மறவாது இருக்க செய்வாய் என்னவனே நீயே எந்தன் அன்பு அன்பே என் அண்ணாமலையானே. தூய்மையாய் தூய்த்து நிற்பதுவும் நீயே, எல்லாம் படைத்தாய் காத்தாய் அழித்தாய் அருள் தந்தாய் மறைத்தாய் ஐந்தொழிலாகி அன்பருள் ஆனந்தம் நல்கியவனே ஏன் அன்பை யாசிக்கின்றாய்? அன்பானவனே உனக்கும் என் அன்பு தேவையோ? ஏற்றுக்கொள் எனது அன்பை என் அண்ணாமலையானே. தியானேஸ்வரம்மா நம சிவாய.